ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சமைக்க போகிறது மட்டன் பிரியாணி. அதுக்கு முன்னாடி மட்டனை வேக வச்சுக்கணும். மட்டனை வேக வைக்கும்போது நான் சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணுவேன். இது பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு வேக வச்சோம்னா கறியில் சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த சில கறிங்களில் இந்த வெள்ளாட்டு கறியை நம்மளை ஏமாற்றி கொடுத்துருவாங்க, செம்மறி ஆடை. அந்த ஸ்மெல்லாம் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் இனிமேல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா எந்த ஸ்மெல்லும் வராது. குழந்தைங்களுக்கு வேக வச்ச கறியே அப்படியே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, இப்போ வேக வச்சுட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸை பார்க்கலாம். மட்டன் இதுமாரி வேக வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச தண்ணியில் தான் நான் சூப்பு இப்போ வைக்க போகிறேன். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சோடனே எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
ஆ சார்.
நெய் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நெய் ஃபுல்லாக ஆட் பண்ணால் திகட்டுற மாரி இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் வந்துட்டு பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்க போகிறோம். பல்லு முந்திரி. இப்போ 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில். இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், பிஞ்ச் உப்பு, சர்க்கரை. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். இந்த இஞ்சி பூண்ட பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கணும். இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். 1 ஸ்பூன் காரத்தூள் போட்டுக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மட்டனை வேக வச்சதை அதில் ஆட் பண்ண போகிறோம். மாமா வந்துட்டு உங்கள் சைடில் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ண போகிறோம்.
உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணின்ற விதத்தில் நான் இப்போ தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போது புதினா கொத்தமல்லி போடுறோம்.
வளர்பிறையில ஏப்ரல் தான் வருது.
ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு கலர் கிளறி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விட வேண்டியதான். நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குன்னு. இப்போது வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம சூடான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.